என்னென்ன கோவம்? என்ன மருந்து போடுறதுக்கு உனக்கு என்ன கோவம்? ஏய், மருந்து போடுறதுக்கு எதுக்குடா உனக்கு கோவம் இவ்வளோ? உன்னை யார் அடிபட்டு வர சொன்னா? நான் அடிபட்டு வர சொன்னா? நீ அடிபட்டு வரங்காட்டி தானே மருந்து போடுறாங்க. இந்த அணத்துறது உரும்புற வேலை எங்கிட்ட வச்சுக்காத, புரியுதா? வா வானே, வா வா, மரியாதையே வா. இங்க வந்து அடிக்க மரியாதையே மருந்து போட்டுக்கலாம் வா. ஒரு சைடு போட்டுவிட்டு இன்னொரு சைடு போட்டுக்கோ. வான்ட்டே. டேய் தம்பி, அக்காவுக்கு அதை விட கோவம் வரும். என்ன என்னன்னு? டேய் தம்பி, இந்த விளையாட்டுக்காரியாக வச்சுக்காத. ஒரு சைடு போட்டாச்சு மருந்து, அதே மாதிரி அந்த சைடு போட்டுக்கடி. என் தங்க பெத்தாலடி, வாடி வாசாமி, வாடி வாடி. எவ்வளோ கோவம் வருது பாருங்க. வரையே வர முடியுமா முடியாதா? சிக்கன் வேணுமா வேண்டாமாடா? ஏய், இந்த அணத்துறது உரும்பரெல்லாம் கிட்ட வச்சுக்காதேன்ட்டேன். நீ என்ன பண்ணினாலும் மருந்து போடுறது கன்ஃபார்ம் தான். மரியாதையாக வந்துட்டீங்கன்னா மரியாதையாக போட்டுக்கலாம். என்னன்னு இந்த சிலுப்புற வேலையெல்லாம் கிட்ட வச்சுக்காதேன்னு சொல்லியிருக்கேன் உன்கிட்ட எத்தனை தடவை. தம்பி உன்னை படுத்துருச்சு பாருங்க. சரி, எனக்கு என்ன சிக்கன் அங்கே தான் வைப்பேன். நீ திங்க வரணும், மருந்து போட்டு விட்டுதான். இந்தா அந்த லொல்லெல்லாம் கிட்ட வச்சுக்காதேன்ட்டேன்டா. போய் அடி வாங்கிட்டு வர்றது ஊருக்குள்ளே வீட்டோட இருந்தாலும் கேட்கறதில்ல. போனோமா நைட் நேரம் சித்த நேரம் விளையாண்டாமா வீட்டுக்கு வரலான்னு இல்லை. ஆ, எதுக்கு இப்போ அடி வாங்கினேன்னு கேட்குறேன். இப்போ நீங்கள் ஏதாவது கேட் கூட சண்டை போட்டே இல்லை யாராவது கல் எடுத்து அடிச்சாங்களா சொல்லு. ஆ, எதுக்கு நீயும் கம்முன்னு இருக்க மாட்ட, நீ லேசுப்பட்ட ஆள்லாம் கிடையாது. இப்போ வறண்டு இழுத்துட்டு தான் வந்திருப்பேன். ம், சரி வாசாமி, மருந்து மட்டும் போட்டுக்கலாம் வாடி. அந்த தங்கம் தங்க பெத்தாளு. இப்போ 2 நாள் 3 நாள் கூட ஆகலை இந்த காயத்துக்கு போட்டு விட்டு. உனக்கு ஏதாவது மண்டையில் மூளை இருக்கா இல்லையா? ஆ, ம், வாழ பேசுறதுக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. இப்போ சிக்கன் எடுத்துகிட்டு வரேன், வந்தேன்னா மருந்து போட்டு தான் சாப்பிட முடியும், பார்த்துக்க. மருந்து போடுறதுக்கு என்ன சேட்டை பண்ணிட்டு போய் உட்காந்துருக்குது பாருங்க. கொஞ்சம் போட்டு விட்டேங்க மஞ்சள், அந்த சைடு போட்டு விடலாம் அப்படின்ட்டு. மேக்ஸிமம் நான் இயற்கையாகவே போட்டு விட்டுவேன். சரியாகலைன்னா தான் மெடிசன் யூஸ் பண்ணுவேன். மஞ்சள் போட்டுவிட்டு அது பாருங்களேன், பாருங்க இங்கே பாருங்க எப்படி கோவம் வருது. மருந்து போட வேண்டாமா? மருந்து போடணுமா வேண்டாமா சொல்லு? ஆ, எவ்வளோ கோவம் வருது பாருங்க. மருந்து போடணுமா இல்லையா? உன்னை யார் போய் அடிபட்டு வர சொல்கிறா? ஆ, எவ்வளோ கோவம் வருது பாருங்க. மருந்து போட்டு ஒரு சைடு போட்டுட்டேன், இன்னொரு சைடு போடணும், ரெடி பண்ணி வச்சிருக்குது. ம், மரியாதையே வா, மரியாதையே வா. அங்கே அங்கே எப்படி வருது, எவ்வளோ கோவம் வருது. அடி போட்டுருவேன். வாடி என் பட்டு வாடி, அக்கா மருந்து போட்டு விட்றேன். வாடி வாடி என் தங்கம் வாடி வாடி என் செல்லம். கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்? ஒரு 10 காசுக்கு பிரயோஜனம் கிடையாது. என்ன வா.